நம்ம இப்ப பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த வயநாட்டை சேர்ந்த இந்த காடுகள் எந்த அளவுக்கு பயங்கரமானது அப்படின்னு உணர்த்துறதுக்காக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் இங்க நடந்த ஒரு சோகம் கலந்த அதே நேரத்துல ஒரு பயங்கரமான ஒரு கதையை உங்க கூட பகிர்ந்துக்க நான் விரும்புறேன். இதை நீங்க நியூஸ் சேனல்லையும் இதுக்கு முன்னால கேள்விப்பட்டிருக்கலாம். சரியா சொல்ல போனா இதே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி சீதா அப்படின்ற ஒரு பெண்மணி புலி தாக்குதலால உயிரிழந்து போறாங்க. அது எப்படி நடந்ததுனாக்க, அவங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு காப்பி தோட்டத்துல தொழிலாளியா வேலை பார்க்கறாங்க. வழக்கம் போல அன்னைக்கு காலையில இங்கேருந்து தோட்டத்துக்கு போகும் பொழுது எப்பவும் போற வழியில இல்லாம ஒரு குறுக்கு பாதை வழியா போக முயற்சிக்கிறாங்க. வீட்டை விட்டு கிளம்புனவங்க தோட்டத்துக்கு வந்து சேரல. அவங்கள எல்லா இடமும் ரெண்டு மூணு நாட்களா தேடுறாங்க. அப்ப யாருக்குமே இந்த மாதிரி ஒரு பயங்கரம் நடந்ததுன்றது தெரிய வரல. அதுக்கப்புறமா இந்த கேரளாவை சேர்ந்த தண்டர் போல்ட் அப்படின்னு சொல்லப்படுற, அதாவது கேரள காடுகளுக்குள்ள நக்சல்களுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கிறனால அவங்கள கண்காணிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு தான் இந்த தண்டர் போல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரோந்து பணியில வரும்பொழுது இரவு நேரத்துல காடுகளுக்குள்ள ஒரு பெண்ணுடைய உடல் பாதி மட்டும் கண்டெடுக்கிறாங்க. அவங்க வனத்துறையை சேர்ந்தவங்க அப்படின்றனால பார்த்த உடனேயே இது வந்து ஒரு பிரெடேட்டருடைய அட்டாக் தான் அப்படின்னு முடிவு பண்றாங்க. புலியோ இல்ல சிறுத்தையோ தாக்கி தான் இந்த பெண்மணி உயிரிழந்திருக்காங்க அப்படின்றதும் அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இதன் காரணமாக அந்த புலியை வந்து மேன் ஈட்டர் டைகர் அப்படின்னு கேரளா கவர்மெண்ட் டிக்ளேர் பண்றாங்க. கேரளாவுடைய வரலாற்றிலேயே முதல் முறையா மனிதனை வேட்டையாடும் புலி அப்படின்னு இந்த புலியை அடையாளப்படுத்தப்படுது. இது கொல்றதுக்கும் உத்தரவிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த புலியை தேடி ஒரு வனத்துறை சார்பா ஒரு குழு காடுகளுக்குள்ள அனுப்பப்படுது. ஆனா யாரும் எதிர்பாராத விதமா அதுல சேர்ந்த ஒரு ஊழியரும் இந்த புலியால தாக்கப்படுறார். அவர் உயிரிழக்கலையே தவிர அவருடைய முதுகுல பலத்த காயம் இந்த புலி அடிச்சதுனால ஏற்படுதுங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா சம்பவம் நடந்தனால இந்த புலியை நிச்சயமா சுட்டு பிடிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த புலியை தேடி காடுகளுக்குள்ள எங்கெங்கெல்லாமோ பயணம் செய்யறாங்க. ஆனா எங்கேயுமே இந்த புலி கிடைக்கல. அதுக்கப்புறமா கேரளாவை சேர்ந்த ஏடுகள் நிறைய விஷயங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இது கேரளாவை சேர்ந்த புலியே கிடையாது அப்படின்றதும் புதுதா இந்த காடுகளுக்குள்ள வந்த புலி அப்படின்றதையும் அவங்க தீர்மானம் பண்றாங்க. ஒருவேளை இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை காடுகளான முதுமலை, மசினகுடி, பந்திப்பூர், நாகர்ஹோலே அப்படின்னு அடர்ந்த காடுகளுக்குள் சேர்ந்த ஒரு புலி தான் வழி தவறி இப்ப கேரளா காடுகளுக்குள்ள வந்துருச்சு அப்படின்றதும் அவங்க ஒரு அனுமானத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த புலியை பிடிக்கிறதுக்கு அவங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளவோ ஏஐ கேமராஸ், எவ்வளவோ தெர்மல் கேமராஸ் அப்படின்னு கேரள வனத்துறையால எல்லா இடத்துலையும் ஃபிட் செய்யப்படுது. ஆனா எங்கேயுமே இந்த புலியோடைய நடமாட்டம் தென்படலை. சில நாட்களுக்கு அப்புறமா யாருமே எதிர்பாராத வண்ணம் எப்படி அந்த பெண்ணுடைய உடல் காடுகளுக்குள்ள கண்டெடுக்கப்பட்டதோ அதே மாதிரி ஒரு இறந்த புலியோட உடல் காடுகளுக்குள்ள கண்டெடுக்கப்படுதுங்க. அதை எடுத்துட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடும்போது அந்த புலியுடைய உடம்புல எந்த விதமான புல்லட்டோ அது வேட்டையாடப்படலை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா கழுத்துல மட்டும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்குதுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத இப்ப வரைக்குமே யாருக்குமே தெரியாது. அனுமாதின் அடி அனுமானத்தின் அடிப்படையில ஒரு தேரியா சொல்ல போனா இந்த புலி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காடுகள்ல இருந்து வழி தவறி ஒரு